ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 28 நவம்பர் 2ஓட எபிசோட் ஃபிஃப்த்து ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ஃபிஃப்த்து ப்ரோமோவில் நம்ம சேதுபதி வந்துட்டு பிரவீனோட கேப்டன்சி, அதாவது ஆர்எஸ்எஸ் கேம்பஸா என்எஸ்எஸ் கேம்பஸா இல்லை மிலிட்ரி கேம்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு வினோத் சொல்கிறாரு, சார் அதை பார்க்கும்போது எனக்கு என்னவோ அப்படியே மிலிட்ரி கேம்பில் ரெண்டு பக்கமும் சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கும் பிக் பாஸ் டீமுக்கும் துப்பாக்கியை கொடுத்து சண்டை விட்டு வைப்பாரோன்னு நினச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. துப்பாக்கியெல்லாம் யார் கையிலையும் கொடுக்கலல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே பிரவீனோட முகமே மாறுது. அதுக்கப்புறம் திவாகர் வந்துட்டு பார்ஷியாலிட்டி பார்த்து பண்ணார் சார், அவங்களுக்கு வேண்டியவங்க கிட்ட ஒரு மாதிரியும் மிச்சவங்களுக்கு ஒரு மாதிரியும் வந்துட்டு பேசினார் இது பண்ணாருன்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்டு வியானா கரெக்டாக சொன்னாங்க சார் அப்படின்னு சொல்ல, வியானா உடனே வந்துட்டு அப்படியே அவர் எடுத்த ஸ்டேரிங் எல்லாம் வந்துட்டு அப்படியே எல்லாரையும் கில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது, என்னடா வன்மம், இதுக்கு முன்னாடி பண்ண கேப்டன்சியை விட இந்த பிரவீன் பண்ணது எவ்வளவோ நல்லா இருந்துச்சு, பெட்டராகவும் இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனாலும் இவங்க எப்படியாவது அவர் கேப்டன்சி கெடுத்து விடணும்னு சொல்லி தான் திவாகர், பாரு, கனி கேங்கு இவங்க எல்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்றது மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு. பைத்தியக்கார பயிலுங்களா, நீங்களும் நல்லா பண்ண மாட்டீங்க, பண்ணுறவங்களையும் கெடுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பீங்க, இந்த மாதிரி போட்டு வேற கொடுப்பீங்களாடான்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் வியானாவும் சர்ப்ரைஸாக இதெல்லாம் பண்ணது தான் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. எனக்கு பொதுவாக பார்க்கும்போது நல்லா தான் தெரிஞ்சிச்சு. பட் ஒரு சில இடத்துல அப்படி தான் இருந்துச்சுன்னே தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.